Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம மயிலுக்கு எப்படியோ ராஜி டியூஷன் போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. இந்த விஷயத்த எப்படியாவது வீட்டில் சொல்லி நல்ல பேர் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனா முந்திக்கிறாங்க. ம கண்டிப்பாக மயிலக்கா வீட்டில் சொல்லிடுவாங்க அப்படின்னு ராஜி ரொம்ப பயப்படுறாங்க. பேசாமல் நம்மளே சொல்லிடலாமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நம்ம இந்த டைமில் சொன்னோம் அப்படின்னா அவங்க நமக்கு முன்னாடி முந்திக்குவாங்க, அப்படி இல்லாட்டினா நடுவில் வந்து ஏற்றி விடுவாங்க. நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசணும், அவங்கள எப்படியாவது தடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. அப்போது மீனா மயிலை வந்து தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க மொட்டை மாடியில். அப்போது மயில் வந்துட்டு, நீங்கள் என்ன இருந்தாலும் தப்பு தான் இந்த விஷயம் பண்ணது, கண்டிப்பாக நான் இதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன், நான் மாமா கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்கவும், நீங்கள் என்ன இந்த குடும்பம் பிரியணும்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் உங்கள் குடும்பமும் சேர்ந்து இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் உன்னை உங்களை இந்த உங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்றாங்க. பின்ன என்னங்க, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை தெரிஞ்சோ தெரியாமையோ யாரோ ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னே வச்சுப்போம், அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தான் பார்க்கணும். நீங்கள் என்னமோ போய் மாமா கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி வீட்டில் சண்டை வர வைக்க பார்க்குறீங்க, அப்புறம் உங்கள் மாமா உங்கள் அத்தை அவங்கெல்லாம் வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மயில் இந்த மாதிரி பேசினா கண்டிப்பாக இறங்கி வந்துருவாங்க அப்படிங்கிறத மீனா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் மயிலுக்கிட்ட இப்படி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களோட ஒரே லட்சியம் இந்த குடும்பத்தை பிரிக்கிறது தான் அப்படின்னா தாராளமாக போய் சொல்லிக்கோங்க. நான் சபையில் எல்லாரும் முன்னாடியும் இவங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நான் என்னமோ ஏற்கனவே இவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னு, இல்லாட்டினா நான் அப்படி ஒரு டியூஷனை எடுக்கலைன்ற மாதிரி கூட நான் காமிச்சிப்பேன், ஆனால் நீங்கள் தான் மாட்டிட்டு முழிப்பீங்க, பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மயில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜர்க்காகிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்றாங்க. சரி போய் சொல்லுங்கள், உங்களை பற்றி எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை மயில் சொல்லாமே விட போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.